பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. இன்றைய வார்த்தை திகிலுற வேண்டாம். சிலுவையில் அறையப்பட்ட நாசரேத்து இயேசுவை தேடுகிறீர்கள். அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். அவர் இங்கே இல்லை. இதோ அவரை வைத்த இடம். Do not be alarmed, he said. I know you are looking for Jesus of Nazareth who was crucified. He is not here. He has been raised. Look, here is the place where they put him. Mark நற்செய்தி அதிகாரம் பதினாறு வசனம் ஆறு. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உயிர்த்து விட்டார், மரணத்தை வென்று விட்டார், பாவத்தை ஜெயித்து விட்டார். சிந்தியுங்கள், நீங்கள் சிக்கிக்கொண்ட பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றுவிட்டீர்களா என்று. அதற்காக நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவிடம் உருக்கமாக ஜெபியுங்கள். இந்த உயிர்ப்பின் பெருவிழாவில் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் ஆசீர் உங்களை எல்லா தீமைகளிலிருந்து பாதுகாக்கும். அவருடைய அமைதி உங்கள் குடும்பங்களில் நிலைத்திருக்க கடவதாக. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு. அல்லேலூயா ஆனந்தமே, அன்பர் இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா ஆனந்தமே, அன்பர் இயேசு உயிர்த்தெழுந்தார். சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவு வீழ்ந்தது, வெற்றி கிடைத்தது. சாவு வீழ்ந்தது, வெற்றி கிடைத்தது. சகல அதிகாரம் நமக்குண்டு, சகல அதிகாரம் நமக்குண்டு. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு. அல்லேலூயா ஆனந்தமே, அன்பர் இயேசு உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா ஆனந்தமே, அன்பர் இயேசு உயிர்த்தெழுந்தார். சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு. சொன்னபடி உயிர்த்தெழுந்தார், சொல்தவறா நம் இயேசு.